இப்போதைக்கு உலகத்தை டாமினேட் பண்ணிட்டு இருக்கிறது தெரியுமா? இந்த REMன்னு சொல்லுவாங்க, ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ். நம்ம பூமிக்கு கீழே கிடக்கிற நிறைய அரிய கனிமங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நாட்டோட டிஃபென்ஸ் செக்டார் வளர்ச்சிக்காக இருக்கட்டும், ஒரு நாட்டோட எக்கானமி பூஸ்டப் பண்ணுறதா இருக்கட்டும், செல்ஃபோனில் ஆரம்பித்து மற்ற நிறைய பொருட்களாக இருக்கட்டும், அது எல்லாம் உருவாக முக்கியமான ரா சப்ஸ்டன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது இந்த ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ் தான். ஆக்சுவலாக இதில் இப்போ வேர்ல்டு லீடராக யார் தெரியுமா இருக்கா? சைனா. அமெரிக்காலாம் கிடையாது, சைனா வேர்ல்டு லீடராக இருக்குது. அந்த சைனாவை எப்படியாவது முந்தணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு விஷயம் தான் யுக்ரைனில் ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ் எடுக்கிறது சார்ந்து அந்த நாட்டு அரசு கூட அமெரிக்கா ஒப்பந்தம் போட்டிருந்தது. ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இப்போ பாகிஸ்தானுக்கு சும்மா விடுவானே, நாம் இவ்வளோ நாள் பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணதே அங்கே இருக்க அந்த கிரிட்டிக்கல் மினரல்ஸை எடுக்கணுன்றதுக்காக தான். சரி வேலையை ஆரம்பிச்சிரும் அப்படின்ட்டு அமெரிக்கா முடிவு பண்ணிடுச்சு. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது, அமெரிக்காவோட ஜியாலஜிக்கல் சர்வே இருக்குல்ல, அந்த லிஸ்ட்டில் பாகிஸ்தானில் இந்த கிரிட்டிக்கல் மினரல்ஸ்லாம் அதிகமாக கிடைக்கும், ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ் அங்கே இருக்குன்ற விஷயம் குறிப்பிடவே படலை. ஆனாலும் அமெரிக்க அரசு போய் நம்ம மைனை அமைச்சு தான் பார்ப்போமே அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டாக பாகிஸ்தான்லாம் குறிப்பிட்டிருக்க இடத்துல காப்பர் அண்ட் கோல்டு இருக்குல்ல, இது இருக்குன்னா இல்லைன்னு சொல்லலைங்க, இருக்கு. ஆனால் அமெரிக்காவோட அந்த நோக்கம் இருக்குல்ல, அது இது ரெண்டெல்லாம் கிடையாது, இதை தாண்டி நிறைய இருக்கு.